என்னடி என்னடி நடக்குதுங்க? அப்படியா? கொத்தத ஏண்டி என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எதுவும் பேசாத. கொஞ்ச நேரத்துக்கு என்னால எதுவும் பேச முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு உன்னை கட்டி அடைச்சுக்கிறத, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். இப்ப எதுவும் பேசாத. கொண்டா போட்டுருவேன். எனக்கு இருக்க கோவத்துக்கு நீ கையில சிக்குது தான் உனக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சிக்கி இருக்க, ஒண்ணும் பண்ண முடியல. கெட்டி அணைச்சுக்கிறது. அதுக்கப்புறம் நான் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்க. மரியாதையா கிட்ட வந்துரு, அதான் உனக்கு நல்லது. தள்ளி போவாத, கோத்த கலப்பாத. நீ தமிழ் எனக்கு நல்லா தெரியும். ஏன் தெரியாத மாதிரி இல்லைனா? ஏண்டி இல்ல என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கோட்டைக்காரனா சுத்திக்கிட்டு இருக்காண்டி, வெளியில காட்டிக்க தெரியல, அவ்வளவுதான். என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? நீ தமிழ் தானே எனக்கு நல்லா தெரியும், சும்மா விளையாடாத. கொன்னுருவேன். நீ தமிழ் தானே எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு தள்ளி வா. ஓய், நீ என்னத்தான் டிராமா போட்டாலும் சரி, நீ தமிழ் தான் மாத்த முடியாது. இங்க பாரு, எதுவும் பேச வேண்டாம், விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம். ம், எது பேசுறதா இருந்தாலும் விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம். பாட்டி என் பொண்டாட்டி, எப்பா சத்தியமா நினைச்சு கூட நான் பாக்கலடி. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் எங்க கிடைக்குமோ வச்சு கிடைச்சிருக்க.
ஐயோ, இப்ப என்னால கத்தி கூட யாரையும் கூப்பிட முடியாத, தொலைச்சிருவாளுகளே. நீ எதுக்கு அந்த ரூமுக்கு போனேன்னு இப்ப என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலையே. இவங்க என்ன விடவும் மாட்டாங்க போலக்க.
அடேங்கப்பா, அபார திறமையா இருக்குதே. ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போல. சரி, மத்தத காலையில பேசிக்கலாம். இப்ப பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
என்ன இது தமிழ் எங்க போனா? நான் எல்லா ரூம்லயும் தேடி பார்த்துட்டேனே, ஒரு இடத்துலயும் அவளை காணோம். அத்தி பயவுல எங்க போனான்னு தெரியலையே. எல்லா ரூம்லயும் கிட்டத்தட்ட தேடிட்டேன். இதுக்கு மேல நான் தேடினேன் எவன் கண்ணியாவது நான் பட்டுருவேனே. அத்தி, நான் இப்ப இவளை எங்க போய் தேடி கண்டுபிடிக்க? தமிழே, தமிழே.
இந்த கொஞ்சம் கத்தி கூப்பிடு. இங்க இருக்கவன் எவனாவது கேட்டுக்கிட்டு என்ன தமிழைய தேடுதியே அப்படின்னு கேட்டுட்டு வரட்டும்னு மூஞ்சில குத்திடுவேன். ரூம் ரூமா போய் தேடிட்டு தமிழ் தமிழ்னு கூப்பிட்டு இருக்க, ஏன் எங்களுக்கு கூப்பிட தெரியாது? இங்க பாரு, கருவ பையன் ராக்கி சின்னத்தர மூணு இங்கதான் இருக்கானுங்க. நீ பாட்டுக்கு தமிழ் தமிழ் சொல்லிட்டாலே போ, எங்கேயாவது ஒரு ரூம்ல இருப்பா. ஆனாலும் பையன் ரொம்ப நேரமா காணுமேட்டி. நான் தேடாத ரூமே இல்ல தெரியுமா, எல்லா ரூம்லயும் தேடி பார்த்துட்டேன், அவளை காணல. ஏட்டி ராக்கி எங்க? அவ ரொம்ப சோகமா இருக்காவலாம், அப்பவே தூங்கிட்டாவ. அந்த ரூம்ல பாத்தியா? அதான் உள்ளுக்குள்ள லாக்கு போட்டிருக்க, எப்படி பார்க்க முடியும்? ஒருவேளை பையன் உள்ள இருந்தானா? சே தமிழ் ராக்கி உள்ள இருக்கும்போது வெளியில இருந்தா அவன் அப்பவே பூட்டிட்டாரே. ஆமால, அப்ப இந்த பயவுல எங்கதான் மட்டும் போச்சுதே? இப்ப எங்க போய் தேட? ஏட்டி எனக்கு என்னமோ அவ ராக்கி ரூமுக்குள்ளதான் இருப்பான்னு நினைக்க. பயவுல உள்ள போய் மாட்டிக்கிட்டாலே என்னமோ. அய மூடி, எல்லாத்துக்கும் அஸ்திவாரம் போட்டவளே நீதானே. ஏன் சொல்ல மாட்டா? ஆ உன்னை என்னையே நீ குறை சொல்லு சரியா? போய் தமிழ தேடிட்டி, அவ ஆளை காணும். நானும் எல்லா இடமும் தேடிட்டேன், அவளை காணும். சரி, ராக்கி ஒரு ரூம்ல தங்கி இருக்கார்ல, அதுக்கு இனிமே நேரா உள்ள போக முடியாது. அந்த ஓட்டை பிரிச்சுதான் உள்ள குதிக்கணும். நான் அப்படி என்ன பாத்துட்டு வரட்டா? ஒருவேளை நீ ஓட்டை பிரிச்சு உள்ள குதிக்கும் போது அவர் பாத்துட்டாருன்னா அப்ப தமிழ் எப்படிதான் கண்டுபிடிக்கிறது? பயவுல எங்கதான் போனான்னு தெரியல. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் பாக்கலாம், ஒருவேளை வெளியில போயிருந்தானா? எங்க நைட்டு பத்து மணிக்கா? அப்பெல்லாம் நம்ம சொல்லாம அவ எங்கேயும் போக மாட்டா, எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அவ ராக்கி ரூமுக்குள்ளதான் மாட்டி இருக்கணும். எனக்கு என்னமோ இடிக்குதே. உனக்கு அக்காலா இருந்திருப்பாளா என்னமோ. பையன் உள்ள அங்க செட்டில் ஆயிட்டா நினைக்க. அதே ராக்கிக்கு மட்டும் நாம அங்க இருக்க தெரிஞ்சா நம்ம நிலைமை. அதை நினைச்சதை எனக்கு பயமா இருக்குது. சரி அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிங்க. இல்ல நான் வந்துட்டேன். எங்க போன? அங்கேட்டு மாட்டிட கூடாதுன்னு தப்பிச்சு தப்பிச்சு வந்தேன். அதான் நான் உன்னை எல்லா பக்கமும் தேடி பார்த்தேனே. அதே அதே இல்ல, நீ வந்தது நான் பார்த்தேனே. நான் வந்தது நீ பாத்தியா? நீ வந்ததை நான் பார்த்தேன், நான் வந்ததை நீ பார்க்கல. என்ன குழப்புற? யார் குழப்புறா? குழப்பமே பண்ணவா நீ? குழப்பத்துக்கு குழப்பத்துக்கு குழப்பத்தை உண்டு வருவ. நான் குழப்பத்தை இருந்து குழப்பத்தை இருந்து வெளியில கொண்டு வருவேன். குழப்பத்தையே நீ குழப்பமா ஆக்குவ, நான் குழப்பமே இல்லாம குழப்பத்தை உருவாக்குவேன். நீ குழப்பம் வருவ, ஆனா அந்த குழப்பத்தை இருந்து விடுவிக்கிறது நான் வருவேன். இப்ப நான் குழப்பத்துல இருக்கேன்னா நீ புலம்புவ, நீ குழப்பத்துல இருக்கும்போது நான் புலம்புவேன். இது குழப்பம் குழப்பம் தானே. குழப்பத்தை குழப்பத்தை பார்த்தா குழப்பம் குழப்பம் முடியுமா சொல்லு? இனி என்ன எல்லாத்துக்கும் குழப்பம், போய் தூங்குங்க. ராக்கி சிக்னல் கொடுத்த மாதிரி இருக்குதே. நீயும் குழம்பி எங்களையும் குழம்ப வச்சு குழப்பத்து மேல குழப்பத்தை உருவாக்கி யாரோ ஏதோ சொன்னாங்க நீ புலம்பி அந்த குழப்பத்தை இவங்க கிட்ட சொல்லி, இவங்க புலம்பி என்கிட்ட சொல்ல, நான் புலம்பி உன்கிட்ட சொல்ல, இந்த குழப்பத்துக்கெல்லாம் எதுக்கு? பேசாம தூங்குவோம். சத்தியமா தமிழ் என்னமோ பண்ணுடா. இப்ப என்ன தூங்கணும் அவ்வளவுதானே? நேராச்சுனா தூங்கி தானே ஆகணும், ராத்திரியானா தூங்கி தான் ஆகணும். தூங்கலன்னா உடம்புக்கு கேடு. தூக்கம் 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 எல்லாத்துக்கும் தூக்கம், தூக்கம் தான் எல்லாத்துக்கும் மருந்து. நேரம் ஆனா தூங்கணும், நேரம் ஆகலன்னா தூக்கம் வராது. தூங்குனா உடம்புக்கு நல்லது, தூங்காம இருந்தா உடம்புக்கு கேடு. தூங்கணும், தூக்கம் தூக்கம் தானே. அதான் அப்பா வர வர தமிழும் மாறிட்டாளே. ஐயா உள்ள சிக்கிட்டா. அத்தி அஞ்சு நிமிஷம் பெர்மிஷன் கேட்டு வந்திருக்க. அஞ்சு நிமிஷத்துல உள்ள போனா நான் ஆறாவது நிமிஷம் வெளியில வந்து மிரட்டி விட்டுருக்க. இப்ப என்ன பண்ண, இவ்வளவு போக மாட்டாலோ போலக்க. என்ன தமிழே என்னமோ வசமா வாங்கிக்கிட்டு இருந்த மாதிரி நிக்க. அப்படிலாம் இல்லையே, எதுக்கு அப்படி கேக்குறீங்க? அத திருட்டு மொழி தாண்டம் ஆடுத. யார் திருட்டு மொழி? நீ திருட்டு மொழியா நான் திருட்டு மொழியா? என் மொழியா அப்படிதானே இங்க எல்லாருக்கும் தெரியும். என் மொழியை பார்த்துலாம் திருட்டு மொழின்னு தீர்மானம் பண்ணிக்கிட்டு அந்த மொழியவே குறை சொல்லி மொழியை வச்சு இப்படி பிரச்சனை பண்ணி நான் எதுக்கு முழிக்க, நீ எதை நினைக்க, அதுக்கெல்லாம் எதுக்கு தேவையில்லாம? தமிழ் திணறு திணறு திணறுதா. சரி எல்லாரும் வாங்க, எனக்கு தூக்கம் வருது. சரி வா தூங்க வா. சரி வாங்க தூங்கலாம். என்ன ராக்கி ரொம்ப இருமுறாரே? இருமல் வந்திருக்கும், இருமி இருப்பாரு. அதுக்கு என்ன என்னையே எல்லாரும் பாக்குறீங்க? நீ அந்த ரூம்ல தானே வர? நீ பாத்தியோ? இல்ல தெரியாம தான் கேட்க, நீ பாத்தியோ? சரி சரி கோப்படாத, வா தூங்கலாம். என்னடி இன்னைக்கு அரட்டை அடிக்காம தூங்கிட்டு இருக்கிய? எப்பவுமே ஏதாவது பேசிக்கிட்டே தூங்குவீங்க, இன்னைக்கு அமைதியில தூங்குறீங்க? தமிழை தேடி தேடியே காலு கையெல்லாம் வலிச்சு போச்சு. எனக்கு அசதியா இருக்கு, நான் தூங்க போறேன். ஆதிரா இன்னைக்கு சரியில்லாம இருக்கால. எட்டி ஆதிரா, எட்டி ஆதிரா. இப்ப நீ சத்தம் கட்டாம தூங்கல, எட்டி மிதிச்சிரேன், ஒழுங்கா தூங்கட்டி. இல்ல சும்மாதான். எட்டி ஆதிரா, எட்டி ஆதிரா. என்னடி சின்ராச பாத்துட்டியோ? கொண்டே போட்டுருவேன். இல்ல உன் திருட்டு முள்ளையெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கே. வசமா சிக்கிப்புட்டியோ? என்கிட்ட மட்டும் சொல்லு, நான் காப்பாத்திடுவேன். உன்கிட்ட தானே கட்டாயமா சொல்லணும். ஓலர் வாய். எட்டி அப்ப சத்தியமா நீ சின்ன தரைய பாத்திருக்க அப்படிதானே? அதான் தூக்கம் இல்லாம தவிக்க சத்தி கண்டுபிடிச்சிட்டே இருக்காள. பையன் உள்ள நிக்க என்ன படுத்துற பாட்டை எனக்கு தூக்கமே வராது. அத்தி என்ன பாடுபடுத்திருக்கு. அங்க நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்தாலே என் கொலெல்லாம் நடுங்குது. நானும் உள்ள இடம் கொடுத்துட்டேன். என்னட்டி உளர்ற? நீ மூடிக்கிட்டு தூங்கட்டி. ஒண்ணு நினைச்சு பார்க்க கூட விட்டுற மாட்டா. பையன் உள்ள ஆளுக்காலா திட்டு தானே பண்ணிருக்கேன். ஆதிரா மொழியே சரியில்லை, என்னமோ பையன் உள்ள மறைக்கா. எட்டி ஆதிரா, நீங்க தூங்குன மாதிரி தெரியல, எவ்வளவு தூங்காம இருங்க. இந்த தமிழ பாரு, படுத்தோன்னு தூங்கிட்டா. அப்படி தூங்குங்கட்டி.
நான் தூங்குன மாதிரி நடிச்சாதானே நீங்க தூங்குவிய. பத்து நிமிஷத்துல வரலன்னா நாங்க வந்துருவேன் என்ன மிரட்டிட்டு விட்டுருக்கு. எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. அப்பதான் இதை காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கு. இவ எப்ப தூங்கி நான் எப்ப போவேன்? இந்த ராணி பையல வர சும்மாவே தூங்காது, மூணு மணி வரைக்கும் உருட்டிட்டே கிடப்பா. எப்படி சமாளிக்க வரேன்னு தெரியலையே. அன்னைக்கு ஆளுக்கு ஒரு ரூம்ல தூங்கலான்னு சொன்னாலும் நான் அதை தூங்குறது எல்லாரும் ஒன்னா தூங்கணும்னு பெருசா பேசி போட்டேன். இப்ப இதுவே எனக்கு வேலையா போச்சுதே. ஐயோ, எல்லாரும் தூங்கிட்டா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு பார்த்தா அவ்வளவு கொட்ட கொட்ட கொட்டன்னு முழிச்சு கிடக்குதே. தமிழ் ஒருத்தி தான் தூங்கியிருக்கா. ராணி நீ தூங்கல? எங்க தூங்க, கருவாப்பையில நினைச்சாலே தூக்கமே போயிருது. என்ன வரத்து வந்துட்டான் தெரியுமா? திடீர்னு என்ன தொட்டு விட்டான் தெரியுமா? தூ, வெக்கம் கட்டவளே, வெக்கமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்க. அத்தி, அவளை தொட்டு பார்த்ததுக்கே அவளுக்கு அவ்வளவு அறுப்பு கண்ட விடுது. சின்னத்துறை என்கிட்ட நடந்ததெல்லாம் நான் சொன்னேன் முன்னா. நானே கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டு தெரியுமாட்டி. கருவேப்பிலை எவ்வளவு துணிஞ்சு பண்ணுவான்னு எனக்கு சத்தியமா தெரியாது தெரியுமா? கோத்த கலப்பிராத சொல்லிட்டேன். இவளுக்காவது ஒரு சம்பவம் நடக்கு. நமக்கு நம்ம பையன்ல எங்க இருக்குன்னே தெரியல. ஒருவேளை பக்கத்து வீட்டு பரிமளாவை கல்யாணம் பண்ணிருப்பானோ? நினைச்சு பார்த்தா கிளம்புதே. ஐயோ, இவளை எப்ப தூங்கி நான் எப்ப போக? அத்தி சிக்னல் வந்துகிட்டே இருக்கு. இப்ப நான் என்ன பண்ணனே எனக்கு தெரியல. இது ராக்கி கிட்ட இருந்து சிக்னல் வந்த மாதிரியே இருக்குதே. டியூஷன் படிக்கும் போதும் இப்படித்தான் ராக்கி சிக்னல் கொடுப்பாரு. எங்களெல்லாம் கண்ணாத்திட்டு தமிழ் போவா. இப்ப அதே மாதிரி இருக்குதே. நான் சொன்னமுன்னா என்ன உளர்தான் பால்வ. நான் எதுக்கு சொல்லுவானே? ராக்கி சிக்னல் கொடுத்த மாதிரியே இருக்குதே. அது இன்னும் ஒரு வாட்டி இருந்துச்சுன்னா பையவளெல்லாம் கண்டுபிடிச்சிருவேன். இங்க படுத்திருக்கிறதெல்லாம் வில்லாதி வில்லிகள். இவளை கரைச்சி குடிச்சு வச்சிருக்காளுல. நான் இப்ப எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. தமிழ ராக்கி பார்க்க கூப்பிடுதாரு. பய உள்ள சிக்கிட்டா, ஆனா இங்க வந்து மாட்டிக்கிட்டா. என்ன பண்ண? பாவம், பீசு கட்டிய ஊறிட வேண்டியதா. எடி, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். என்ன யார் கண்ணையும் பட்டு தொலைச்சிடாத, பார்த்து போயிட்டு வா. அத்தி, இவ இப்பதான் பாத்ரூமுக்கே போறா. இவ எப்ப போயிட்டு வந்து நான் எப்ப போவேன்? ஐயோ தமிழே, நடிப்ப பாத்தியா? நான் பாத்ரூமுக்கு போறேன். கரண்ட் கரண்ட் போயிடாம என்ன? அப்படின்னா பயவுல எனக்கு சிக்னல் கொடுக்குதே. ஆஹா, கரண்ட் போக போகுது. எப்பா எனக்கும் பாத்ரூம் வருது. இருட்டி நானும் வரேன். சரி வா தமிழே. கரண்ட் கட் பண்ணாதான் முடியும். மீனா வா தமிழே, எனக்கு ரொம்ப அவசரமா வருது.
இப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்?
ஆ ஒழுங்கா வா. வாடி.
நான் வசமா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன்.
அதான் தெரியுதுல்ல, வா வா, பேசுனதெல்லாம் போதும் வா. இன்னும் ரெண்டு செகண்ட் வரேன்னு வச்சுக்கோயேன், அங்க நான் வந்திருப்பேன்.
உங்களை
சத்தக்கட்டமா வா. வெளியில ராக்கி தாசெல்லாம் இருக்கானுங்க, நீ தான் மாட்டிக்குவா, எனக்கு ஒண்ணும் இல்ல வா.
என்னை இப்படி பாடா படுத்தாதீங்க.
நீ என்ன படுத்தின பாட்டை விட வாடி, உசுரோட கொண்டுட்டு வந்துட்டடாடி நீ. இதுக்கு நீ என்ன கொண்டு போட்டுட்டே வந்திருக்கலாண்டி. சத்தியமா சொல்றேன்டி, பைத்தியக்காரனாக ஆயிட்ட தெரியுமா?
சரி
சரி நேரத்தை கடத்தாத வா. எனக்கு அரவணைப்பு வேணும், உன் பாசமும் வேணும், வா. இனி ஒரு நொடி கூட என்னால உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது, வா. சத்தியமா சொல்றேன்டி, உன்னை நான் இப்படி பாப்பேன்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப இது எனக்கு கனவு மாதிரி தான் இருக்கு. இப்படியே உன்னை என் பக்கத்துல அள்ளி அணைச்சு வச்சுக்கணும். சத்தியமா என்னோட எங்கேயும் விட மாட்டேன். என்னை விட்டு எங்கேயும் போயிடாதடி. அப்படியே போறதை சொல்லிட்டு போடி.
சரி, நான் போட்டா அவங்க தேடிக்கிட்டு இருப்பாங்க.
வேண்டாண்டி பிளீஸ்டி, என்னால இனி ஒண்ணு பிரிஞ்சு இருக்க முடியாதுடி.
இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும். பிளீஸுங்க, நான் போறேன்.
வேண்டாண்டி.
ஏங்க?
சரி ஒரே பத்து நிமிஷம் மட்டும்
சரி போதும், இதுக்கு மேல வேண்டாம்.
தள்ளி வாய பிளீஸ்டி. இப்படி உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடி.
சரி
சரி இப்போதைக்கு நான் உன்னை எதுவும் கேட்க போறதில்லை, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்க போறேன். இப்படி இரு, என்னை விட்டு எங்கேயும் போயிடாத.
சரி.
தூங்குறத பாரு, குழந்தை மாதிரி. படுத்த உடனே தூங்கியாச்சு. இதுக்குத்தான் இவ்வளவு பேச்சா? பாட்டி என் கட்டி தங்கம். விடிய விடிய பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உம் இன்னும் தள்ளி வாடி. Hello, excuse me, hello Rani.
காலையிலே வந்துட்டீங்க.
அது தாவணியில இல்ல, அப்படியே காமத்து வாசனை நல்லா இருக்கு. எங்க அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும்.
அத்தை கருப்பைய உள்ள இருக்கா. இப்ப வந்து பார்த்தா என் நிலைமை என்னத்துக்கு ஆறுது. அத்தை என் ஃப்ரெண்டு எல்லாம் பேசிட்டு ஒரு தீர்மானம் எடுத்துட்டு உங்ககிட்ட சொல்லுதேன்னு சொன்னமில்ல.
எப்பவும் இந்த ட்ரெஸ் தான் போடுவியா? இப்பதான் இந்த ட்ரெஸ் இங்க பார்க்கவே முடியல.
நல்லா இருக்கு.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன சொல்லிட்டு இருக்கேன்? இங்க பாருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு சம்மதிக்க மாட்டேங்காளுவ. வேண்டாம் பிரச்சனை ஆயிருன்னு சொல்லுதாவ. நீங்க போங்க.
இல்ல அப்படி சொல்லாத ப்ளீஸ். ஒரே ஒரு நாள் தானே. இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட உன்னை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டேன். இனி கூட்டிட்டு போகாம இருக்க முடியாது. ப்ளீஸ் இன்னைக்கு மட்டும் நான் உன்னை கூட்டிட்டு போகலன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமா நாளைக்கு எனக்கும் அவளுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிடும். என்னை எப்படியாவது காப்பாத்தே.
என் ஃப்ரெண்ட்ஸ் சம்மதிக்க மாட்டேங்காளுவல.
அவங்கள கூப்பிட நான் பேசுறேன்.
அத்தி கராப்ப எந்திரிச்சு இப்ப வந்துருவானே. வந்த நேரம் தோட்டத்துல உட்காருவான். இப்போ சரி, நான் போய் கூட்டிட்டு வரேன். யாரு டிவியா? அத சொன்னேனே நேத்து நைட்டு, அது இவியதான்.
ஹாய்.
அத்தி எட்டி, நீ எப்படி ஆளை சசம் பண்ணி கொடுத்துருக்க? அவரை பார்த்தா வில்ல மாதிரி இருக்குடி. வில்ல மாதிரியா இருக்குதே.
வெள்ளை மாதிரி இருக்கேனா?
அடியே, உனக்கு ஆளே கிடைக்கலன்னு இவரை போய் கூட்டிட்டு வந்திருக்க. அடே, இங்க தாட்டி சித்தத்துல எல்லாரும் இருக்காங்க, மாட்டணும். சார் சார் சார், எங்க நிலைமை தெரியாம நீங்க விளையாடாதீங்க. இப்ப என்ன ஒன்பது மணிக்கெல்லாம் உங்க அரை மணிக்கு வரேன். ப்ளீஸ் இப்ப இங்க இருந்து போங்க சார். யாரு டிவியா? அதான் சொன்னேனே, அது லவ்வரா நடிக்க கூப்பிட்டாவனே. கொன்னுருவேன் பாத்துக்க. கர்றப்பயலுக்கு மட்டும் தெரிஞ்சுதே. இங்க பாருங்க சார், நீங்க வேற ஆள பாத்துக்கோங்க, அதெல்லாம் முடியாது.
ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க. நாளைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம். இன்னைக்கு மட்டும் நான் ராணியை கூப்பிட்டு போலன்னா என் வாழ்க்கையே நாசமான ஆயிரும். அம்மா கிட்ட வேற வாக்கு கொடுத்துருக்கேன். உங்களால நம்பிதான் நான் வாக்கு கொடுத்துருக்கேன். இவளை கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்கேன். காலையில பத்து மணிக்கெல்லாம் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். ப்ளீஸ் என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு நாள் உங்ககிட்ட எல்லாம் பெர்மிஷன் கேட்டு தானே நான் கூட்டிட்டு போறேன். ஏமாத்தி பறிக்கு நான் கூட்டிட்டு போலியே, நேர்மையா தானே நடந்துக்கிட்டேன். என் சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்க கூட பிறந்தவன்னு நினைச்சுக்கிடுங்க. ப்ளீஸ் என் வாழ்க்கையை காப்பாத்துங்க. ராணியை ஒரே ஒரு நாள் என் மனைவியா என் காதலியா என் அம்மா முன்னாடி வந்து நிக்கணும். அரை மணி நேரம் தான், அதுக்கு மேல வேண்டாம்.
சார், இதனால அவ வாழ்க்கைய போயிரும். அவ விரும்புறது எங்க அண்ணனை தான். அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ வாழ்க்கைய நாசம் ஆயிரும். உங்களுக்காக அரை மணி நேரம் நடிக்க போய் அவ வாழ்க்கைய நாசம் ஆயிட்டுனா?
நம்ம காதும் காது வச்ச மாதிரி முடிச்சுக்கலாம், யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி இவாதான் என் காதலின்னு என் அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், வேற யாருக்குமே தெரிய வேண்டாம். என் குடும்பத்துல வேற யாருக்கும் நான் தெரியப்படுத்த மாட்டேன். என் அம்மா மட்டும் நம்பணும், அவ்வளவுதான். அதான் துணைக்கு நீங்க எல்லாம் இருக்கீங்களே, இதுக்கு மேல என்ன பயம்? அப்படி அவளை கூட நீங்க விட்டுட்டா போயிருவீங்க. உங்க நட்பெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இங்க பாருங்க, உங்க ஃபியூச்சருக்கு தேவையான அத்தனையும் நான் செய்யறேன். நீங்க என் காலேஜ்லயே படிச்சுக்கலாம். எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. யோசித்து பாருங்க, எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். என் காலேஜ்ல எத்தனையோ பெண்கள் படிக்கிறாங்க. நான் எல்லாத்தையும் இப்படி கேட்க முடியாத. எல்லாத்துலயும் பொருத்தமா இருக்கிறவ ராணி மட்டும்தான். ப்ளீஸ் நான் காசு கொடுத்தா ஆயிரம் பொண்ணுங்க நடிக்க வருவாங்க. எல்லாரும் பொருத்தமா இருக்க முடியாது. என் அம்மா நம்புற மாதிரி இருக்காது. நான் தூரமா தான் போய்கிட்டு இருந்தேன். போற வழியில தான் இவளை பார்த்தேன். என் மனசுல ஒரு கற்பனை, என் அம்மா மனசுல ஒரு கற்பனை. அதுக்கு பொருத்தமா இருந்தவா ராணி மட்டும்தான். பிளீஸ், சரி நீங்களும் கூட வேணா வாங்க. இங்க பாருங்க, என்ன வச்சு அவளுக்கு எதுவும் ஆகாது. என் நிழல் கூட அவன் மேல படாது. ஆனா என் அம்மா கிட்ட அரை மணி நேரம் என் மனைவியா என் காதலியா நடிக்கணும்.
சார், ஒரு அக்காவோ தங்கச்சினா பரவாயில்ல, நீங்க எப்படி நடிக்க கூப்பிடுறீங்கன்னு உங்களுக்கு புரியுதுல்ல?
என் வாழ்க்கையை காப்பாத்திக்கணும். எனக்கு வேற வழி இல்ல. எனக்கு நரகத்துக்குள்ள விழறதுக்கு விருப்பம் இல்ல. ராணி கூட பார்த்தா நீ சொல்லு ராணி.
நான் சொல்லிட்டேன். ஆனாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் பேச்ச மீறி நான் நடக்க மாட்டேன். சரிடி, தமிழ் எங்க? வருவா வருவா. சரி சார், அவ வருவா. வந்த மாதிரியே.
இது போதும். அவ எப்படி வந்தாலும் அப்படியே திரும்பி வருவா. அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க. நான் கூட்டிட்டு போறேன். நானே பத்திரமா வீட்டுல கொண்டு விட்டுட்டு போயிடுறேன். பிளீஸ், ரொம்ப thanks. நான் சத்தியமா சொல்றேன், நான் எப்படி கூட்டிட்டு போறேனோ அப்படியே கொண்டு விட்டுறேன். அவளுக்கு எதுவும் ஆகாது. அவளுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். என் மேல பிராமிஸா சொல்றேன். என் உசுரை கொடுத்தாதே அவ மனத்தை நான் காப்பாத்துவேன். இல்ல ஏதாவது பிரச்சனை வந்துன்னா சத்தியமா சொல்றேன், என் உசுரை கொடுத்தாதே அவ மனத்தை நான் காப்பாத்துவேன்.
நீங்க இவ்வளவு சொல்றதுனால உங்களை நம்புறேன். உங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. நீங்க உங்க எதிர்காலம்னு சொல்றதுனாலதான் நாங்க இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம். நாங்களும் எதிர்காலத்தை தொலைச்சிட்டு நிக்கிறோம். அதனாலதான் இவ்வளவு இறக்கப்படுறோம். இல்லைன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம். உங்க எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எதிர்காலம் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான்.
இந்த வயசுல இவ்வளவு பக்குவமா நடந்துக்கிறீங்க, நிச்சயமா உங்க எதிர்காலம் எல்லாம் நல்லா இருக்கும். என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு என் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உதவி பண்றேன்னு சொன்னீங்க பாருங்க, ரொம்ப thanks.
அப்படி இல்ல, நீங்க ஏமாத்துக்காரரா இருந்தா வீடு தேடி வந்திருக்க மாட்டீங்க. உங்களுக்கு உண்மையிலே உதவி தேவைப்படுது, அதனால தானே தேடி வந்திருக்கீங்க. நீங்க ஏமாத்துக்காரரா இருந்தா வெளியில அவ நிக்கும் போதே அவகிட்ட ஆசை வார்த்தையை கூறி இல்லைன்னா ஏமாத்தி மிரட்டி கூட்டு போயிருக்கலாம். இப்படி என்கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கணும்னு அவசியம் இருக்காதே.
என் சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு என் மனநிலையும் புரிஞ்சுக்கிட்டு நான் தப்பானவன் இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டீங்களே, ரொம்ப thanks. உங்க புரிதலுக்கு ரொம்ப thanks.
நீங்க கூட்டு போற மாதிரியே பத்திரமா.
அதான் சொல்றேனே, ஒருவேளை அவன் மானத்துக்கு ஏதாவது பங்கு வந்ததுன்னா உசுரை கொடுத்தாதே அவளை நான் காப்பாத்துவேன்.
சரி, பத்து மணிக்கு வருவா. பத்தரைக்கெல்லாம் அன்னைக்கிளி அம்மா வீட்டுல கொண்டு விட்டுருங்க.
அவங்களை எனக்கு நல்லா தெரியும், நான் கொண்டு விட்டுறேன்.
வெறும் நடிப்புதான் சார், அதுக்கப்புறம் வேற எதுவும் பண்ணிடக்கூடாது.
இல்ல இல்ல, அரை மணி நேரம் தான். நான் ஃபாரினுக்கு கூட்டு போயிட்டேன். ஃபாரினுக்கு போறேன்னு நான் எப்படியும் ஃபாரின் தான் போப் போறேன். அம்மா கிட்ட மட்டும் நீங்க சொல்லிட்டேன்னா நாளைக்கு காலையில பிளைட் நான் கிளம்பிடுவேன். அதனால என் மனைவி கூட்டிட்டு தான் போயிருக்கேன். அடுத்து இந்தியாவுக்கு வந்தாலும் என் மனைவி வரல, அவ அங்கேயே தங்கிட்டா அப்படின்னு சொல்லி நான் சமாளிச்சுக்கிடுவேன். அது எனக்கு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் நான் தப்பிச்சுட்டா என் வாழ்க்கையில நான் தப்பிச்சவன்.
சரி
சரி ராணி, வாய கிளம்பலாம்.
பத்து மணிக்கு தானே?
இல்ல அவளுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும், ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் போடணும்ல.
அதெல்லாம் எதுக்கு?
நான் என் மனைவியை தான் கூட்டிட்டு போப் போறேன்.
அதனால
ஒரு மனைவி எப்படி இருப்பாளோ, எனக்கானவா எப்படி இருப்பாளோ அப்படித்தானே கூட்டிட்டு போக முடியும். வாலிபுள்ள மாதிரி நான் கூட்டிட்டு போக முடியாது இல்ல. அங்க இருக்க என் மாமன் மாதிரி தொலைச்சு தொலைச்சு கேட்பானுங்க. அதுக்குதான் அப்படியே புது பொண்ணு மாதிரி தான் நான் கூட்டிட்டு போகணும்.
அத்தி, ஏதோ பிரச்சனை வராத.
கொஞ்சம் சொல்சு, புது பொண்ணு மாதிரி கொஞ்சம் மேக்கப், மஞ்சள் கயிறு இந்த மாதிரி போட வேண்டியது வரும். ஐயோ பயப்படாதீங்க, அது அவளே தானே கட்டிக்க போறா.
அத்தி பெரிய ரிஸ்கா இருக்கும் போலுக்க. சார், வில்லங்கத்துல மாட்டி விட்டுற மாட்டீல?
இல்ல இல்ல இல்ல, அப்படி எந்த வில்லங்கமும் வராது. நீங்க எங்க அம்மா பார்த்த உடனே கிளம்பி வந்துட வேண்டியதா. நான் அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போயிடுறேன்.
அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போயிருவீங்கல்ல?
இவளை அப்படியே அன்னைக்கு அம்மா வீட்டுல விட்டுட்டு நான் அப்படியே ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிடுறேன்.
சரி, இருங்க, கிளம்பி வரேன்.
இது நல்லாதான் இருக்கு, வா போலாம்.
ம் சரி சரி, பார்த்து போயிட்டு வா. அதெல்லாம் ராணி பாத்துக்கலாம், நீ பார்த்து போயிட்டு வா. ம், பார்த்து போயிட்டு வா.